சாச்சா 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 சாயா சாச்சா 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 சாயா வாங்க சாயா ஆடுகளா. அது ஓடுது கொட்டையாடும் ஆடுது, அது ஓடுது கொட்டாடும் ஆடுது. சாச்சா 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 சாயா வாங்க சாயா ஆடுகளா. இந்த கானகத்துல காலில ஓட்டி வந்த செம்மறி ஆடு. ஆடா பாருங்களா, மூலிகை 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 ஓடுது. நான் எந்த ஆட்டை ஓடுறது?
ஐயா மாடாடு மேய்ப்பவரே, ஐயா மதிகுலத்து பெரியவரே,
ஆடி மேய்ப்பவரே, மதிகுலத்தில் பெரியவரே,
ஆழுங்கணர் ஒன்றிருந்தார், ஆழுங்கணர் ஒன்றிருந்தார், இந்த பாவையர்க்கு
மாடாரி மேய்ப்பவரே, மதியுடைய பெரியவரே.
இந்த பாவி ஒரு ஏழு ஏழு மக்களை அழைத்துக் கொண்டு இந்த கானகத்தில் வந்து என் பாலர்கள் எல்லாம் தாகத்தால் தவிக்கின்றார்கள். அவர்கள் தண்ணீர் குடிப்பதற்கு ஏதாயிரம் பாடுகள்.
ஐயோ அம்மா, நான் எதாவது செய்வது ஒன்றும் புரியவில்லை அம்மா. சற்று முன்னதாக வந்திருந்தா இந்த ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு வரும்போது நான் ஒரு சொம்புல கூழ் கொண்டு வந்தேன். அந்த கூழை கொடுத்துருப்பேன். எப்போதான் அந்த கூழை நான் அறிஞ்சிட்டேன். ஒண்ணுமே பண்ண முடியல. உனக்கு வழிமுறை வேணும், இவ்வளவு தானே. நான் சாப்பிட்டேன், உனக்கு கொடுக்க வழி இல்லை. உனக்கு
பரவாயில்லை, என் மக்கள் தாகம் அருந்துவதற்கு ஒரு பாழுங்கிணறு இருந்தால் போதும்.
மக்கள் தாங்க வேண்டும். அம்மா, இதை பார்த்தாயா? ஒத்தையடிய மாதை. இந்த ஒத்தையடிய மாதைக்கு சென்றால் அந்த இடத்தில் ஒரு பாயடைந்த கடல். யாரோ ராமலிங்க செட்டியாராம், அவர் வெட்டிய கிணறு. ஆனால் அந்த தண்ணீர் அல்ல, தண்ணீரும் சேரும் கலந்து இருக்கிறது. அதுல இறங்கவும் முடியாது, இறங்கவும் முடியாது. படியில்லாத கிணறு.
படி இல்லை என்றால் பாதகம் இல்லை.
அம்மா அம்மா அம்மா,
சைலன்ஸ்.
சேலை முந்தானை இருக்கிறதே, உங்களுடைய சேலை முந்தானை அந்த கிணற்றிலே விட்டு அதனை எடுத்து பிடிந்து கொடுப்பேன்.
ஆகட்டும் அம்மா. ஒத்தடி மாதைக செல்லு.
ஆறு மக்களை ஆறு மக்களை கொண்டு வந்து ஏன் கிணற்றிலே போட்டு விட்டு என்னுடைய தலைமகன் தப்பித்து ஓடுகின்றான்.
அம்மா என்னை விட்டுடுமா, வேணாம்மா வேணாம்மா, என்னை விட்டுடுமா. அம்மா தப்பி பிழைத்தேனம்மா, நான் உன் பேரு சொல்வேனம்மா.
தப்பி பீழைத்தேனானால் நான் தாய் பெயரை சொல்வேனம்மா.
தப்பி பிழைத்தேனம்மா, நான் பேரு சொல்வேனம்மா.
ஓடி பிழைத்தேனானால் அம்மா உன் பெயரை சொல்வேனம்மா. நான் தப்பி பிழைத்தேனானால் அம்மா தாய் பிழையை சொல்வேனம்மா.
வேணாமா, நான் சொல்வதை கேளுமா. என் கூட பிறந்த அண்ணன் தம்பி அனைவரையும் சாகடிச்சுட்டு அம்மா என் உயிரை விட்டுடுமா. அம்மா நான் வளர்ந்து பெரியவனானா நீ செத்துட்டா உனக்கு நான் கொல்லி போடா வேணுமா.
ஆறு மக்களை மனமந்து கொன்று விட்டேன். என் தலைமகனே, அட நான் பெற்ற என் தலைக்கோடி மகனே, உன்னை கொல்ல எனக்கு மனம் வரவில்லை.
அம்மா
ஏன் தெரியுமா?
அம்மா
இந்த பாவின் வயிற்றிலே முதன் முதலிலே பிறந்த பிள்ளை எந்த ஒரு தாய்க்கு தந்தைக்கும் தலைமகன் மீது தான் பாசம் அதிகம் எது தெரியுமா? தாய்க்கு தலைப்பிள்ளை, தந்தைக்கு இளைய பிள்ளை என்று சொல்வார்கள். ஏன் தெரியுமா? தாய்க்கு தலைப்பிள்ளை. அம்மா என்னை விட்டு விடுங்கள் அம்மா, நான் எங்காகிலும் சென்று ஆடு மாடாகிலும் மேய்த்துக் கொள்ளுகிறேன். நீங்கள் இறந்து விட்ட பிறகு உங்களை எடுத்து எள்ள தர்ப்பணம் செய்து உங்களுக்கு கொல்லி வைத்து குடமுடைக்கின்றேன் தாய் என்று சொல்லுகின்றார்கள். என் அருமை மகனே, உன்னை நான் விட்டு விடுவேன். இதே உலகம் உன்னை ஏற்றுக்கொள்ளும். ஆனா இவர்களே என்ன தெரியுமா சொல்வார்கள்? உன்னை தாய் இல்லாத பிள்ளை தருதலை என்று உன்னை தலைமையில் அடிப்பார்கள். ஒரு நாள் பசியோடு யார் வீட்டு வாயிலில் வேண்டுமானாலும் நீ நின்றால் அந்த நேரத்திலே உடன் பிறந்த தம்பிகள் ஆறு பேரை கொன்று விட்டது, தாயை கொன்று விட்டது. இனி யாருடைய கொல்லுவதற்காக ஒண்டி காலோடு என் வீட்டு வாசலில் நிற்கின்றதோ இந்த சனையன் என்று கேட்பார்களா?
மகனே, ஆறு மக்களை நான் கொன்று விட்டேன்.
ஆ
ஆனால் உன்னை கொல்ல எனக்கு மனம் வரவில்லை. ஏன் தெரியுமா?
ஏமா
நான் ஆறு மக்களை மனம் வந்து கொண்டுட்டேன்னா என் ராஜாவே, என் ராஜா, அம்மாளுக்கு உன்னை கொல்ல மனம் வரலடா,
அது
உன்னை கொல்ல மனம் வரலடா, உன்னை கொல்ல மனம் வரலடா. என் தாய்க்கு தலையான என் சீமானே, சீமானே. ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு திருமணம் நடந்து அவங்க நல்ல முறையில வாழ்ந்து வீதி வழியா போனாங்கன்னா இவன் என்ன பாவத்தை செஞ்சாங்களா, இவனுக்கு கொல்லி போட புள்ளை இல்லைன்னு சொல்லுற நேரத்துல அவங்க மக்கள் பசி தீர எனக்கு முன்ன வந்து என் அங்கத்துல பூத்த மல்லியாச்சு என் தலைக்கு, என் தலைக்கோடி சீமா. எத்தனை புள்ளை இருந்தாலும் அந்த தலைக்கோடி புள்ள மேல தாண்டா அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும். ஏன் தெரியுமாப்பா, அப்பா அம்மா கஷ்டத்தை நான் தலை மேல தூக்கி சுமக்கிறேன் ஒரே ஒரு முதல் புள்ளத்தான். அந்த பல அண்ணன் தம்பி இருந்தா கூட அந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு அப்பா அம்மா இல்லாத நேரத்துல சீரு திறந்து விட்டு கடைசி வரைக்கும் காப்பாத்துற தலைக்கோடி சீமா, என் தலைக்கோடி சீமா, உன்னை கொல்ல மன வரலடா வரலடா. தலைக்கோடி புள்ளை வீட்டு விட்டு வெளியே போயிருந்த வரும்போது எல்லாரும் எத்தனை பேரு எத்தனை சொன்னாலும் நம்ம தம்பி தானே சொன்ன, நம்ம தங்கச்சி தானே சொன்னானே, எல்லாத்தையும் மனசுல வாரி போட்டு அப்பா அம்மாவுக்கு கடைசி வரைக்கும் இருந்து எல்லா கஷ்டத்தையும் தன் தலை மேல சுமக்கிறவன் தான் அந்த தலை. என் ரெண்டு கட்ட பிள்ளையாச்சு என் தலைக்கோடியா சீமா, என் சீமா வரட்டுன்னு, என் சீமா வரட்டுன்னு அந்த தலைக்கோடி புள்ள மேல தான் பாசம் இருக்குமா எப்பா. அது போல அந்த தாத்தா பாட்டியா இருந்தா அவங்க பெத்த பிள்ளைங்களை விட பேரமாறு மேல தாண்டா பாசம் அதிகம்.
இதே ஊர்ல நல்ல முறையில பிறந்து மறந்துடுகிறாரு முனுசாமி ஐயா. அவரு தோல் மேல யானை கட்டி அவர் தோல் மேல நடப்பழகன நம்ம பேர மரம் மேல அவரு பாசக்கார தாத்தா தாத்தா. நாங்க மனசரிச்சு வந்த உன் மார் மேல நாங்க சாஞ்சி தூங்கலாம் போன தாத்தா. கவிதா வைத்தீஸ்வரிய ராஜஸ்ரீ ஜெயஸ்ரீ இந்த கணேச சுதகர இந்த விஸ்வநாத வினோத் லோகேஷ் நிசா ஓவிய சியாமாத்தி எல்லாம் இனி காக்காய கத்துனாலும் நம்ம தாத்தா இன்னைக்கு நமக்கு வர போறதில்லை. அங்க பறவை இனங்கள் கூட கூடி வாழ சந்து இருக்கிறது தாத்தா. இன்னைக்கு நாங்க உங்க தலைவாய படியில நின்னு நாங்க காக்காயா கத்துறோமே தாத்தா தாத்தா. எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இருங்க அம்மா, நீ சொல்ல போறியா அப்படின்னு மனம் வந்து வராங்க பாரு. இன்னும் கொஞ்ச நாளா இருந்து எங்களா கூட இருந்து இருந்தா போதும். எப்போ எப்படியா உன்னை மறக்க போறேன்னு அவங்க அழுத பாரு ராஜா. அவங்க பெத்தெடுத்த தலைக்கோடி சீமா நடராஜ ஐயா ஐயா முனுசாமி ஐயா பெத்தெடுத்த புள்ள அழற சத்தம் அவருக்கு கேக்குதா? இன்னைக்கு ஒரு காலத்துல இந்த பூமி மீது தெரியும் உங்க அப்பா வரவா போறாரு அப்படின்னு சத்தம் கேக்குது. அவங்களுக்கு பாடெடுத்த மருமக தேவி அழற சத்தம் கேக்குதா? இந்த குடும்பத்துல பிறந்த அவங்க பொண்ணுங்க பொண்ணு பொண்ணு எத்தனை பேர் இருந்தாலும் பாடங்கிழ பிறந்த பொண்ணுங்களை பாரு எப்போ அப்படின்னு அவங்க பொண்ணுங்க சத்து கேக்குதா? அந்த தலைக்கோடி சீமா கிட்ட இன்னைக்கு இந்த கூட்டத்தில பிறந்த ஐயா போன சரி மகனே தலைக்கோடி பிள்ளையின் மீது தாண்டா ஒரு தாய் தந்தைக்கு பாசம். உன்னை கொல்ல எனக்கு மனம் வரவில்லை. ஆனால் இதில் நமக்கு எது தெரியுமா முக்கியம்? மானம் பிரதானமடா மகனே. கல்லால் அடித்தால் ஆறிவிடும், சொல்லால் அடித்தால் ஆறாது ராஜா. நாம் எத்தனை துன்பங்களை செய்தாலும் மகனே, உன் தந்தை என்ன உரைத்தார்? உன் தாய் வீட்டிற்கு செல்கின்றாய், வரவேற்பு கிடைத்தால் என்னை வந்து பார்க்கலாம், இல்லை என்றால் என் முகத்தில் வெடிக்காது என்று சொல்லால் அல்லவா சுட்டெரித்து விட்டார். ஆகையினால் மகனே, நீ நாம் பிறந்த தாய் வீடு எது தெரியுமா? இந்த பாழனை கிடந்துதான் நீ செத்து போவாய்.
அம்மா வேண்டாமா?
ஐயோ, நான் பெற்ற அந்த ஏழு மக்கள் எங்கே? நான் பெற்ற ஏழு மக்கள் எங்கே? என்னுடன் பிறந்த அண்ணன் எங்கே? ஏழு மக்கள் எங்கே? நான் பெற்ற ஏழு மக்கள் எங்கே? இந்த பாழ் கிணற்றுக்கு என் பாலர்களை நான் தாறு வார்த்து கொடுத்து விட்டேனா? வாழும் திருநற்றுக்கு பாலக உங்களை வாரி கொடுத்தேனா? வாரி கொடுத்தேனடா. இந்த உலகத்திலே ஏழு மக்களை இழந்து விட்டேனே, அதே போல் குடும்பத்தோடு தன் பிள்ளைகளை விட்டு விட்டு இறந்து விட்டிருக்கின்றாரே இந்த முனுசாமி ஐயா. அவர் பேர் வளர்த்த பேர பிள்ளைகள் எல்லாம் தாத்தாவை நினைத்து, பெற்றெடுத்த பிள்ளைகள் தந்தையை நினைத்து மாறுகின்றார்கள். ஐயா, குத்து விளக்கு அணைந்தாமா குமரிட்டி பாய்வதென்ன? முனுசாமி என்ற ஒரு விளக்கு மண்ணோ
மறைந்ததம்மா அம்மா.
ஆடி பிரிந்தது பிரிந்தது துணி களைந்ததம்மா, குருவி பறந்ததம்மா அம்மா.
ஆவி
ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா, என் வாழ்வு கூண்டோடு போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா.
நித்தம் நித்தம் நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம், நிரந்தர
தூக்கம் எல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் அம்மா, உனக்கு நிரந்தர தூக்கம் அம்மா.
நித்தம் நித்தம் நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா, ஐயா நிரந்தர
அம்மா நிரந்தர தூக்கம் அப்பா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா. அப்பா குருவி பறந்ததப்பா.
கூடிய அழுதுமே கூடிய அழுதுமே உன் பேரமார், நீ பெற்றெடுத்த பிள்ளைகள், நீ பெற்றெடுத்த பிள்ளை, உன் பேரமார் அனைவரும் வந்து உன் பேர பிள்ளைகள் கவிதா, வைத்தீஸ்வரி, ஜெயஸ்ரீ, ராஜஸ்ரீ, கணேஷ், சுதாகர், விஸ்வநாதன், வினோத், லோகேஷ், நிஷா, ஓவியா, சாமார்த்தி இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்த்து கூடிய உந்தனையே குளிப்பாட்டி பாடையிலே வைத்தாரையா உன்னை பரலோகம்.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா.